நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இப்ப கதிரேசனுக்கு போன் பண்றாரு. கதிரேசன், இதோ பாருப்பா மாப்பிள்ள, உனக்காக தான் பார்த்துன்னு இருக்கேன், இந்த தப்பு நடந்தது தப்பு, அதாவது என் பொண்ணு ரேணுகாவுக்கு ஏதாவது நடந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த மல்லியை உயிரோடே விட மாட்டேன், அந்த மல்லியால தான் என் பொண்ணுக்கு எதனா நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவ்வளவுதான், நான் ரைட்டா ரைட்டா இருக்க மாட்டேன், லெப்டா லெப்டா எடுக்காம அப்படியே சும்மா ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் சொல்லிருக்காரு. அம்மாடி ரேணுகா, அம்மாடி ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, ரேணுகா என்ன கண் முழிக்கல இல்ல, நீ கண் மூலியமா உனக்கு ஆளான யாரா இருந்தாலும் சரிம்மா, தேடி போய் தேடி வந்து அடி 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 நான் அடிப்பம்மா, இது சத்தியம் சத்தியம் இல்லா அப்படின்னு சொல்லிட்டு சத்திய வச்சுன்னு இருக்காங்க. உன் சத்தியத்தை தூக்கி குப்பை தொட்டில போடு, இதுக்கப்புறம் உன் சத்தியம் யாருக்கு தேவை அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் சொல்லலாம். ஏன்னா இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா சத்தியத்துக்காக பண்ற மாதிரி தெரியலங்க, சோதிக்கிறாங்க, சோதனை மேல நம்மள சோதிக்கிறாங்க. டே சோதனை வேணாம்டா வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுட்டு போயின்னு இருக்கோம். அதே சமயத்துல நம்ம ரேணுகா கண்ணை முழிச்சு, அப்பா எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சுப்பா, ரேணுகாப்பா நானு, நீ நல்லா இருக்கிறியா, நிஷா எப்படிமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எங்க இருக்கேன் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. அச்சுடு அச்சுடு அச்சுடு. சரி லாஸ்டா எங்கம்மா போனோமா, எப்படிம்மா ஆக்சிடென்ட் ஆச்சு, என்னம்மா ஆச்சு உனக்கு, எப்படி நீ ஹாஸ்பிட்டல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்கணுமே பித்த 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 பித்தன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைப்பா, நீங்க அப்பா நிஷா என்னோட தங்கச்சி, மறுபக்கம் விஜய் என்னோட வீட்டுக்காரர், எங்க அவரு, எங்க ரெண்டு பேருக்கு பிறந்தால வெண்பா அவ எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடல் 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 அப்படின்னு சொல்லிட்டு தேடல் அதிகமாகுது. தேடல் என்னதான் அதிகமானாலும் இவங்களோட நடிப்பு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கு. ஏன்னா இவங்க நடிக்கிறது சாதாரண நடிப்பு இல்லை, மெயின் நடிப்பு. இந்த நடிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட பிசுறு தட்டுச்சு வச்சுக்கோ, சப்பு சப்பு சப்புன்னு வச்சு இழுத்துன்னு போயிடுவாரு நம்ம தலைவர் கதிரேசன். கதிரேசனை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரைட்டுன்னா ரைட்டுன்னு வேறு, லெப்ட்டுன்னா லெப்ட்டுன்னு வேறு. அப்படியேப்பட்ட நல்ல மனுஷன் அவர்கிட்ட போயிட்டு இவங்க இந்த மாதிரி எல்லாம் தெல்லாங்கடியால காட்டினா கதிரேசன் சும்மா இருப்பாரா? கதிரேசனை பொறுத்த வரைக்கும் அப்படியே சும்மா அப்படின்ற ஒரு தலைவர். இப்ப நம்ம தலைவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்படியே சொல்லிட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துறாரு. முடிவு எடுத்துட்டாரு. இப்ப என்னடா முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாமா ரேணுகா நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த மல்லியை துரத்தி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மல்லி எந்த ஒரு தப்பு செய்யலப்பா, நானும் தான் தற்செயலா கீழே விழுந்தேன், மல்லிக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்க மல்லி எந்த ஒரு குறை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் எங்கங்க கிடைக்கும், எங்க கிடைக்கும்? பாத்தீங்களா ரேணுகாவுக்கு என்ன பெரிய மனசுன்னு. ரேணுகா அப்படி என்றால் சுடரி என்கிற ரேணுகாவுக்கு என்ன பெரிய மனசு பாத்தீங்களா? எப்படியாவது மல்லியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எதுக்காக?
மல்லி கூட இருந்தாதான் சேஃப்டி ஜோனுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். மல்லியை தவிர வேற யார் இருந்தாலும் நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் சுடரின்னு மாட்டிக்குவாங்க. ஏன்னா ஆல்ரெடி மல்லிக்கிட்ட மாட்டிக்கிறாங்க. இதுக்கு மேல மாட்டிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால இதுக்கு மேல மாட்டியாம இருக்கணும்னா அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணி ஆகணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம மல்லியை கைக்குள்ள போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இது நல்ல ஒரு முடிவா இருக்குமா? இதுக்கப்புறம் நம்ம மல்லி உங்க கைவாசத்துக்கு வருவாங்களா, வாய்ப்பு இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. எல்லாமே ஒரு சான்ஸ் தாங்க. அந்த ஒரு சான்ஸை பயன்படுத்திக்கிட்டா அந்த இடத்துல நீங்க தான் ராஜா, உங்களோட ராஜ்யம் தான். ஆனா அந்த இடத்துல நீங்க தவறு விட்ட சான்ஸ் இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிட்டானா அவன் ராஜா, அவனுக்கு கீழே தான் நீங்க அந்த மாதிரி ஒரு இடத்துல தள்ளப்படுவீங்க. இதுக்கு தான் சொல்றது, இன்னா செய்தாரே ஒருவர் அவர் நன்மை செய்துவிட. ஒருத்தர் இன்னாதான் நம்மளுக்கு கெட்டதே நடக்கட்டுங்க, என்ன வேணாலும் பட்டோம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரை வேணாக்கட்டும், நீ கெட்ட செஞ்சா இருந்துக்கோப்பா, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நல்லவன் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியமா அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து விளங்கி போறான் பாத்தீங்களா. அவன் வாழ்க்கை மேலும் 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 வளர்ந்துகிட்டு போயிட்டே இருக்கான். அதை விட்டு ஏட்டிக்கு போட்டி, போட்டிக்கு ஏட்டின்னு சொல்லிட்டு போட்டி போட்டா வாழ்க்கையில ஒன்றும் சாதிக்க போறது இல்லைங்க. என்னதான் ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை அடக்கும் அமரர் உய்க்கும் அடங்காமை ஆறிரல் உய்த்து விடும். நீங்க எந்த அளவுக்கு ஒரு பக்கம் உங்க கோபத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு அடக்கத்தோட இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் உங்க வாழ்க்கை சிறப்பா அமையுங்க. அதை விட்டு அப்படியே சும்மா உங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் கோபம் வந்துருச்சு, நான் அடங்க மாட்டேன்டா, டே அடங்காத அசுரன்டா நானு அப்படின்னு சொல்லிட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினீங்களான்னா அவ்வளவுதான், அப்படியே நக்கிக்கிட்டு போயிடும் ஒரு பக்கம். அதனால எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு மல்லியும் மறுபக்கம் விஜயும் பொறுமையா இருக்காங்க. இவங்களோட பொறுமையை பார்த்தா வேற லெவல் பொறுமையா இருக்குங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம அண்ணன் பொண்ணு இருக்காங்களா, அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அம்மாடி உனக்கே இந்த நிலைமையாடி, நீ வந்து ஜெயில இருப்பேன்னு சொல்லிட்டு நாங்க நினைக்கலையேடி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை டைம் தான் டீ போடுவ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பாக்குறாங்க நம்ம மல்லி. சோதனை நான் என்ன பண்ணிட்டோம், வேதனை இப்படி என் வாழ்க்கையில நடக்குன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்லிருக்காங்க. விடுமா மல்லி, பாத்துக்கலாம், வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டோம். அதை விட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு, ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்புறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்மளை நம்ம இம்ப்ரூவ் பண்ண போயினே இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நம்ம தருகு.